Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
பிரிவு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ ipc செக்ஷனின் படி ஒரு துன்புறுத்தல் அல்லது ஒரு harassment கொடுமை இந்த மாதிரி செய்யும்போது ஒவ்வொரு நிகழ்வுமே தண்டனைக்குரிய இல்லை அந்த பர்டிகுலர் செக்ஷனுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரியான ஒரு கிரிமினல் குற்றமாக ஆகாது. இது எப்படி வந்து கிரிமினல் குற்றமாக ஆகாது? அண்ட் then வந்து ஒரு நபர் மேலே இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க, வேறு சில complaint, example three nought six I P C abetment of suicide, அதோடு சேர்த்து ஒரு ஒரு வேளை அந்த பெண் வந்து இறந்திருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்கிறாங்க, அந்த சூசைடுக்கு காரணம் வந்து harassment, டௌரி ஹராஸ்மெண்ட்டாக இருக்கலாம். ஸோ ப்ரிசப்ஷன் பிரகாரம் according to Evidence Act one one three A பிரகாரம் இந்த நபர் அந்த பையன் தான் இதை வந்து செய்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி வழக்கை பதிவு செய்து மேபி அந்த பையனுக்கு வந்து கோர்ட்டில் தண்டனையும் வந்து கிடைச்சிருக்கும். இந்த மாதிரியான வழக்குகள் சில பேர் மேலே இருந்து அவங்க வந்து இதற்கான தீர்வு என்ன அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்கீங்க. ரீசண்டாக இது குறித்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்கு. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ரீசண்டாக வந்த ஒரு ஹைகோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கு இருந்துச்சுன்னா இந்த கேஸ் உங்களுக்கு அப்ளிகேபிள் ஆகுமா? அண்ட் then ஜென்ரலாகவே ஒரு மூணு வழக்கு, that is மூணு செக்ஷன் வந்து ஒரு நபர் மேலே போடப்படும். பிஃபோர் ஒரு திருமணமாகி ஏழு வருடத்துக்குள்ள அவங்க வந்து அதோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் திருமணமாகி புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, ஏழு வருடத்துக்குள்ள அந்த பெண் வந்து சூசைட் அட்டம் பண்ணியிருந்தாலோ இல்லை இறந்திருந்தாலோ அப்போ ஜென்ரலாகவே three nought six four ninety eight A and then presumption Indian Evidence Act one one three A பிரகாரம் அவங்க மேலே வந்து வழக்கு பதிவு செய்வாங்க. இந்த மாதிரி வழக்கு இருக்குதுன்னா இது மாதிரி பதிவு செய்த எல்லா வழக்குமே கிரிமினல் வழக்கு, போதுமான ஆதாரம் இல்லாமலேயே அவங்க மேலே வழக்கு தொடர்ந்திருக்காங்க, தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணியிருக்காங்க? ஸோ இது எல்லாமே தான் இந்த நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்ல விரிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஷார்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வழக்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் திருமணம் ஆகுது, ரெண்டு பேரும் வந்து ஒரே வீட்டில் வசிச்சுட்டு வராங்க. ஒரு ஒன் இயருக்குள்ள அந்த பெண் வந்து விஷம் குடிச்சிட்டு இறந்துடுறாங்க.
இறந்துடுறாங்க, அவங்க விஷம் குடிச்சு தான் இறந்துடுறாங்கன்னு சொல்லி அந்த வழக்கில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆய்வில் அந்த சமயத்தில் ஏற்பட்ட ஒரு மெடிக்கல் ரெக்கார்டில் அவங்க விஷம் வந்து குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பதிவு செஞ்சுருக்காங்க. இமீடியட்டாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வருது. பட் பேரலாக இந்த பையனோட சைடில் அந்த ரிப்போர்ட்டு வந்து நான் இந்த மாதிரி செய்யலை தவறுன்னு சொல்லி வேற ஒரு டாக்டர்கிட்டையும் ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து அனுப்பி வைக்கிறாங்க. மீன் டைம் வந்து இந்த வழக்கு என்ன வழக்கெலாம் இந்த பையன் மேலே பதிவு செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா four ninety eight A I P C, நான் சொல்லக்கூடிய எல்லா வழக்குமே ஐபிசியில் four ninety eight A harassment வழக்குக்காக பெண்ணை வந்து டௌரி கேட்டு harassment பண்ணியிருக்காங்க அந்த பையன், அண்ட் then வந்து அவங்களுடைய family member. And then second வந்து three nought six attempt to instigate for the suicide. இந்த யாராவது ஒருத்தர் நபரை நீங்கள் சூசைட் பண்ண சொல்லி இன்ஸ்டிகேட் பண்ணி அதன் மூலியமாக அவங்க அட்டம் பண்ணுறாங்க, இல்லை சூசைட் வந்து கமிட் பண்ணி இறந்துடுறாங்க. ஸோ இந்த அட்டம்ப்ட்டுக்கு வந்து abetment of suicide three nought six செக்ஷன்லேயும் பதிவு செய்யப்படும். இந்த வழக்கு பதிவு செஞ்சதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் இந்த கோர்ட் இந்த பர்டிகுலர் வழக்கு ட்ரையலுக்கு வரும்போது பொதுவாக வந்து எல்லா வழக்குலையுமே நம்ம எவிடன்ஸ் வந்து கிளியராக வந்து கொடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி திருமண வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுச்சுவேஷன் படி ஏற்கனவே இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் ஒன் ஒன் த்ரீ ஏ செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிசப்ஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இந்த பர்டிகுலர் ஆக்டில் இருக்கும். இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நபர் மேலே சந்தேகம் ஏற்படுது, அந்த நபர் தான் அந்த சமயத்தில் அங்கே இருந்திருக்காரு, ஸோ இவர் தான் இந்த பர்டிகுலர் கொலையை வந்து செய்திருக்கக்கூடும். So presumption of abetment under section one one three A of Indian Evidence Act. இதன் ஒரு அடிப்படை காரணமாக இவர் செய்திருக்கக்கூடும் சொல்லி அந்த பனிஷ்மெண்ட்டை வந்து உறுதி செய்வாங்க. ஸோ இந்த வழக்கிலும் ட்ரையல் கோர்ட் வந்து உறுதி செய்கிறாங்க. இந்த பையன் வந்து இந்த பர்டிகுலர் இந்த கேஸில் இருக்க அக்யூஸ்டாக சொல்லக்கூடிய அந்த ஹஸ்பண்ட் வந்து மேல்முறையீடு செய்கிறார் ஹைகோர்ட்டில். அப்போது ஹைகோர்ட்டில் விரிவாக இந்த வழக்கு விசாரணை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. அங்கே கொடுத்துருக்க ஃபைனல் ரிப்போர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் எசென்ஷியல் கண்டிஷன் அந்த பர்டிகுலர் ஆக்டில் அந்த செக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதன் பிரகாரம் மேட் அவுட் ஆகணும். ஸோ ஃபோர் நைன்டி எயிட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா harassment பண்ணியிருக்காரு. harassment பண்ணியிருக்கிறதுக்கான டைரக்ட் எவிடன்ஸை வந்து இங்கே கால் பண்ணுறாங்க. அப்படி யாருமே இல்லை. ஏன்னா பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளும் ஏற்பட்ட சண்டையை வந்து வெளி நபர்களுக்கு யாருக்கும் தெரியாது, ஃபேமிலி நபரில் ப்ராப்பரான சாட்சிகள் இல்லை, தேர்ட் பார்ட்டியாக வரக்கூடிய எந்த ஒரு நபரும் எந்த ஒரு ஆதாரமான சீசர் மெகசர்லோ எதுலையுமே வந்து ஒரு உத்தியோகமான ஒரு ஆதாரத்தை தவிர ஆக்சுவல் ஃபேக்ட் டைரக்ட் எவிடன்ஸ் வந்து கிடையாது. அதே மாதிரி த்ரீ not சிக்ஸ்லையும் சரி, ஒரு நபர் வந்து அட்டம் டு சூசைட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் இன்ஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு வேர்டு மென்ஷன் ஆகும்போது ஸோ என்ன வந்து இன்ஸ்டிகேட் பண்ணாங்க, அதற்கு என்ன ஆதாரம் இருக்குது, ஸோ இதை வந்து ரீகால் பண்ணுறாங்க. ஸோ எந்த ஒரு எவிடன்ஸுமே நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ண முடியல. ஸோ அப்போ ப்ரிசம்ஷன் மட்டும் வைத்துக்கொண்டு செக்ஷன் ஒன் ஒன் த்ரீ ஏவை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த ரெண்டு செக்ஷனுக்கான டைரக்ட் எவிடன்ஸ் இல்லாமல் ஒரு நபரை குற்றவாளின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லி அந்த பர்சனை வந்து விடுதலை பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கு மூலயமா நீங்கள் நம்ம இந்த வழக்கை வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட் இருக்குது இதோட பேக் எண்டில். இந்த வழக்கில் வந்து நம்ம ஷார்ட்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு செக்ஷனை ஒரு நபர் மேலே போடும்போது ஒரு வழக்கு நடக்கும் பொழுதும் ஏ மேபி ஒரு ட்ரையல் கோர்ட்டில் அந்த வழக்கான அந்த பர்சன் தண்டனை கிடைத்திருந்தாலும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் அப்பீல் போகலாமா, இதுக்கு வந்து எனக்கு வந்து ரிலீஃப் கிடைக்குமான்ற வார்த்தையை வந்து நிறைய இடத்துல வந்து நம்ம ஜென்ரலாக நம்ம கிட்ட வர எல்லா ஒரு கிளைண்ட்டுமே வந்து முன்வைப்பாங்க. அப்போ நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து ஏற்கனவே இன்ஃபீரியர் கோர்ட் தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் எங்கெல்லாம் question of fact, question of law and then new evidence which can prove உங்களுடைய பர்டிகுலர் அந்த கேஸுக்கு தகுந்தா போல ஒரு ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக மேல்முறையில் உங்களுக்கு அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்கிறதுக்கு தாராளமாக வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த வழக்குலையும் வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் கீழமை கீழமை நீதிமன்றம் ப்ரிசம்ஷனை வைத்துக்கொண்டு போலீஸ் ரிப்போர்ட் அவ்வப்போது உள்ள சாட்சிகளை வைத்து அந்த பர்சனுக்கு வந்து தண்டனை கொடுக்குறாங்க. பட் கிளியர் கட்டாக ஹைகோர்ட்டில் விரிவாக இந்த விசாரணை மேற்கொள்ளும் போது டைரக்ட் எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்போது நீங்கள் மேல்முறையீடு செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். ஒரு நபர் மேலே பொய்யான வழக்கு, அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறது, முக்கியமாக இந்த மேரேஜ் லைஃப்பில் கிரிமினல் வழக்காக போடப்படுறது அனைத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய வழக்குகளில் சாட்சிகள் டைரக்ட் ஆதாரமாக இல்லை, ஒரு கொஷின். அண்ட் then second வந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் எவிடன்ஸ் அண்ட் then வந்து ஃபால்ஸ் கேஸ் ஒருவர் மேலே வந்து பதியுது. இதை பற்றியான வீடியோ நம்ம நிறைய வந்து சேனலில் வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு ஃபால்ஸ் கேஸை வந்து ரைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறதுன்றதும் பிளேலிஸ்டில் இருக்குது. பட் நீங்கள் மொத்தத்தில் வந்து ஷார்ட்டாக ஒரு விஷயம் இந்த பர்டிகுலர் வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு வழக்கிலோட எசென்ஷியல் கண்டிஷனோ இல்லை டைரக்ட் ஆதாரங்களோ இல்லாமல் அந்த வழக்கை அவர் மேலே போட்டிருக்காங்க, ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்கலாம், அதுலேருந்து ரிலீஃப் கிடைக்குமான்னு கேட்டால் தாராளமாக கிடைக்கும். மேபி இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் அதை தான் வந்து காமிச்சிருக்கு. பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷோரான்னு கேட்டால் அந்த எவிடன்ஸ் நீங்கள் சொல்கிற ஃபேக்ட் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதை வந்து விரிவான ரிசர்ச் அந்த ஹைகோர்ட் இந்த வழக்கை எடுத்துக்கொண்ட மாதிரி நம்ம பார்க்கும்போது அது உண்மையாக இருக்குன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.